இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 28ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மன்மோகன் சிங் அவர்கள் இறந்தார் இல்லையா, அவருடைய இறுதி சடங்கு வந்து நடந்துச்சு. இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திரௌபதி முர்மு அவர்கள், அதாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள், துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் உள்ளிட்டோர் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சியோட தலைவர் சோனியா காந்தி அவர்களும், ராகுல் காந்தி அவர்களும், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. தமிழகத்திலிருந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் சென்றிருந்தாங்க. கனிமொழி எம்பி அவர்கள் போயிருந்தாங்க, ராசா அவர்கள் போயிருந்தாங்க, நேரு அவர்கள் போயிருந்தாங்க. சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அதாவது நம்மளோட மன்மோகன் சிங் அவர்கள் வந்து ஒருங்கிணைந்த பாகிஸ்தானில் தான் வந்து பிறந்தாங்க. சரிங்க. அதாவது இப்போ பிரிக்கிறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான்லேயும் இந்தியாவும் ஒன்றா இருந்தப்ப பாகிஸ்தான் பகுதியில் தான் வந்து பிறந்திருக்காங்க. சரிங்களா? அங்கே பிறந்ததுக்கப்புறம் பிரிக்கப்பட்டதுக்கப்புறம் இந்தியாவிற்கு வந்துட்டாங்க. சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, அந்த கிராமத்து மக்கள், அவர் பிறந்த கிராமத்து மக்கள் வந்து உருக்கமாக பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் ஒருவர் மறைந்து விட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானின் காகா கிராமத்தில் இரங்கல் தெரிவித்தன. ஒருங்கிணைந்த பஞ்சாப் மாகாணத்தில் காகை கிராமத்தில் தான் பிறந்திருக்காரு. 1986இல் சாக்வால் மாவட்டத்துடன் இந்த கிராமம் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த கிராம மக்கள் எல்லாமே வந்து மன்மோகன் சிங் இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, மன்மோகன் சிங் எப்படி பிரதமர் ஆனார் அப்படிங்கிறது தான் இதில் இந்த ஆர்டிக்கலில் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, 2004இல் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் ஆளுங்கட்சி பாஜக வந்து இந்தியா ஒளிர்கிறது என்ற பிரச்சாரத்தை வந்து ஓங்கி ஒலித்தது. அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புகள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக என்னது, காங்கிரஸ் கட்சி, சோனியா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெற்றுச்சு. இதில் பல்வேறு மாநில கட்சிகள் சேர்ந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணி என்ற பெயரில் களமிறங்கிய காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிச்சு. இதையடுத்து அப்போதைய காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி பிரதமராகணும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து சோனியா காந்தி அவர்கள் வந்து இத்தாலியில் பிறந்தவர், அதனால அவர் பிரதமர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை போச்சு. சரிங்களா? இதை குடிச்சு வந்து சுஷ்மா ஸ்வராஜ், உமா பாரதி அவர்கள்லாம் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவங்க பாட்டியான இந்திரா காந்தி, தந்தை ராஜீவ் காந்தி ஆகியோர்லாம் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதை கருத்தில் கொண்டு நான் பிரதமர் பதவி ஏற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க. இதுக்கடுத்து யாரை பிரதமர் ஆக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது காந்தி யார் பிரதமர், அதற்கு பிறகு மன்மோகன் சிங்க்கு பிரதமராகும் வாய்ப்பு கிடைத்தது. மென்மையாக பேசுபவர், அதிகமான மக்கள் ஆதரவு இல்லாதவர் என்றாலும் பொருளாதார நிபுணராக விளங்கியதால் அவருக்கு பதவி தானாகவே தேடி வந்திருக்கு. சரிங்களா? இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவர் ஒரு நிதி அமைச்சராக இருந்தப்ப அவர் செஞ்ச ஒரு சிறப்பான ஒரு செயல் தான்.
அதாவது 1991ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அந்த ஆண்டு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் அமோக வெற்றி பெற்றது. நரசிம்மராவ் பிரதமரானார். 2 நாட்களுக்கு முன்பாக கேபினட் செயலாளர் நரேஷ் சந்திரா நரசிம்மராவுக்கு எழுதிய கடிதத்தில் நாட்டின் நிதிநிலை மிகவும் மோசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பார். இதை திறமையான ஒருத்தர் வந்து வேணும் அப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க. திறமையான ஒருவர் நிதியமைச்சரான பொறுப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதன் மூலியமாக அந்த செயலாளர் யார் அப்படின்னா PC Alexander கூட கேட்டுக்கொண்டார். ரிசர்வ் வங்கியின் ஆளுநராகவும் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் இயக்குநராகவும் பதவி வகித்த குஜராத்தைச் சேர்ந்த இந்திர பிரசாத் கேர்தன்பாய் பட்டேல் அப்படிங்கிறவர் பரிந்துரை செஞ்சாங்க. ஆனால் அவர் வந்து தனது உடல் நலம் குன்றிய தாயை கவனிக்க வேண்டி இருப்பதால் அவர் வந்து பதவியேற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். இதையடுத்து ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநரான மன்மோகன் சிங்கை பெயரை அலெக்சாண்டர் பரிந்துரை செய்தார். இதை ராவ் ஏற்றுக்கொண்டார். இந்த செய்தியை கேட்ட மன்மோகன் சிங் வியப்படைந்தார். அரசியல் வாழ்க்கை இதற்கப்புறம் தான் அவரோட அரசியல் வாழ்க்கையை தொடங்கியிருக்கு. மக்களவையில் உறுப்பினராக அவர் தொடர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம்னா நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு வித்திட்டார் மன்மோகன் சிங். அதாவது கடந்த 1994ஆம் ஆண்டு முதல் 1996ஆம் ஆண்டு வரை அப்போதைய பிரதமரான நரசிம்மராவ் தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் நிதி அமைச்சராக மன்மோகன் சிங் இருந்தார். அதில் என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா LPG. அப்போ வந்து ஒரு பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டுச்சு. அதில் வந்து LPG அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஒரு தொழில் கொள்கையை கொண்டு வந்தாங்க. அதில் வந்து ஓகே, அதில் LPG அப்படிங்கிற ஒரு சிஸ்டமை கொண்டு வந்தாங்க. அது என்ன அப்படின்னா தாராளமயமாதல், உலகமயமாதல், தனியார் மயமாதல் அப்படின்னு சொல்லி, அதாவது லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்தார். சரிங்களா? இதன் மூலியமா வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது FDIயும் FIIயும் டைரெக்டாகவே வந்தாங்க. சரிங்களா? MPRT சட்டங்கள்லாம் நீக்கப்பட்டிருக்கும். இதன் மூலியமாக ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஃபாரின் இண்டஸ்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட்டும் இதுக்குள்ளே வந்திருக்கும். சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா தாராளமயமாதெல்லாம் கொண்டு வந்தார் அப்படின்னு பார்த்தோம். இதன் மூலியமாக தொழில் செய்தலுக்கான உரிமை பெற வேண்டும் அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. அதுக்கான விதிமுறைகளையும் துறை சார்ந்த தலையீடுகள் வந்து அரசு ஈடுபடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அதுக்குன்னு சொல்லி ஒரு ரூல்ஸை கொண்டு வந்தது இவர் தான். அது மட்டும் இல்லாமல் இறக்குமதிக்கான வரியை குறைத்து திறந்த வெளி சந்தை பொருளாதாரத்தை ஏற்படுத்தினார். நாட்டின் முக்கிய துறைகளில் அவர் அந்நிய நேரடி முதலீட்டை அனுமதித்தார். இந்திய ரூபாயின் மதிப்பு குறைந்த போது அதை இந்தியாவின் ஏற்றுமதிக்கு சாதகமாக பயன்படுத்தினார் அவர். சரிங்களா? வரி சீர்திருத்தங்கள்லாம் செஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் 1991ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் தேதி தனது முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்த போது, நான் கொண்டு வரும் சீர்திருத்தங்கள் அமல்படுத்தும் போது நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பாதைக்கு திரும்பும் என நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையுடன் அவர் கூறினார். நிலையான பொருளாதார வளர்ச்சியை கண்டார். சராசரியாக இவரோட ஆண்டு வளர்ச்சி, இந்தியாவோட ஆண்டு வளர்ச்சி விகிதம் 7% இருந்துச்சு. 2004 முதல் 2014 வரை நாட்டின் வளர்ச்சி வந்து 6.7% இருந்திருக்கு. கடந்த 2028ஆம் ஆண்டு உலக அளவிலான நிதி நெருக்கடி ஏற்பட்ட பொழுது இந்திய பொருளாதாரம் குறைத்து மதிப்புடன் அவர் கொண்டு சென்றார். தீவிரமான எதிர் சுழற்சி நடவடிக்கைகளை மன்மோகன் சிங் அரசு மேற்கொண்டது. இந்திய ரிசர்வ் வங்கியின் நிதி கொள்கைகளை வெகுவாக தளர்ச்சி, உள்நாட்டு தேவை அதிகரிப்புக்கான நிதி நடவடிக்கைகளை மேற்கொண்டது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டத்தை மன்மோகன் சிங் அறிமுகப்படுத்தினார். இத்திட்டத்தில் கிராமங்களில் உள்ளவர்கள் 100 நாள் வேலைவாய்ப்பு உறுதி செய்தால் இது கிராமப்புற மக்களின் ஏழ்மையை ஒழித்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியது. மக்கள் நல திட்டங்களை சென்றடைவதில் பல சிக்கல்கள் இருந்தது. மக்களின் வங்கி கணக்கை நேரடியாக பணம் செலுத்தும் முறையை கொண்டு வந்ததும் மன்மோகன் சிங் அவர்கள் தான். இது மட்டும் இல்லாமல் ஆதார் திட்டம், ஆதாரின் அடிப்படை இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஆதார் எல்லாமே கொண்டு வந்ததுமே மன்மோகன் சிங் அரசு தான். இந்திய அமெரிக்காக்கிடையான நடைபெற்ற சிவில், அதாவது அணு சக்தி ஒப்பந்தத்தில் மன்மோகன் சிங் அவர்கள் பங்கேற்றார். இதற்கு எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனாலும் இவர் பங்கேற்றார். மன்மோகன் சிங் வந்து சிவில் அணுசக்தி நடவடிக்கைகளில் நாட்டுக்கும் உலகத்திற்கும் நல்லது. நிலையான வளர்ச்சி, எரிசக்தி பாதுகாப்பை நோக்கி நாம் செல்லும் பொழுது ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு அணுசக்தியை பயன்படுத்துவது சிறந்தது. நாட்டின் நிதியமைச்சராகவும் பிரதமராகவும் மன்மோகன் சிங் பணியாற்றிய காலம் இந்திய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவர் தொலைநோக்கு கொள்கை நவீன இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுசுகி மோட்டார்ஸின் முன்னாள் தலைவர் ஒசாமோ சுசுகி மறைவு, பிரதமர் இரங்கல். சுசுகி மோட்டார்ஸோட நிறுவனர முன்னாள் தலைவருமான ஒசாமோ சுசுகி அவர் வந்து மறைந்திருக்காரு. சரிங்களா? எதனால் மறைந்தார் அப்படின்னா ரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார், அதனால மறைந்துட்டார். இவரோட ஏஜ் வந்து 94. சரிங்களா? இவர் டிசம்பர் 25ஆம் தேதி வந்து உயிரிழந்ததாக அதோட நிறுவனம் வந்து சொல்லியிருக்கு. சரிங்களா? கடந்த 1981ஆம் ஆண்டு நாடுகளுடன் இந்திய வர்த்தக தொடர்பை மேம்படுத்த காலகட்டத்தில் மத்திய அரசுடன் இணைந்து மாருதி உத்யோக் நிறுவனத்தை வந்து ஒசமோ சுசுகி வந்து தொடங்கினார். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்தியாவில் வாகனத்துறையில் வளர்ச்சியை வித்திட்டவரும் இவர்தான். மாருதி உத்யோக் நிறுவனம் பொறுப்பிலிருந்து மத்திய அரசு கடந்த 2007ஆம் ஆண்டு விலகியதை அடுத்து இந்நிறுவனத்தை பெரும் பங்கு வந்து சுசுகி மோட்டார்ஸை வாங்கியிருக்கு. சரிங்களா? மாருதி உத்யோக் நிறுவனம் மாருதி சுசுகி இந்தியா என மாற்றப்பட்டது. மாருதி உத்யோக் அப்படிங்கிற நிறுவனம் வந்து மாருதி சுசுகியின் பேர் மாற்றம் செஞ்சது இவர் தான். இந்நிறுவனத்தின் தலைவர் மற்றும் இயக்குநர்களில் ஒசாமு சுசுகி செயல்பட்டார். அவரது மறைவு இரங்கல் தெரிவிக்கும் பிரதமர் மோடி வெளியிட்ட எக்ஸ் வலை பதிவில் வந்து வாகன உற்பத்தி துறையில் உலகளவில் தடம் பதித்த ஒசாமு சுசுகி மறைந்த செய்தி கவலை அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நீட் தேர்வுக்கான பாடத்திட்டம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு பாடத்திட்டம் குறித்த விவரங்கள் தேசிய தேர்வு முகமை NTA வந்து வெளியிட்டிருக்கு. நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் MBBS, BDS படிப்புகள், சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி படிப்புகள் மற்றும் கால்நடை மருத்துவ படிப்பு அகில இந்திய ஒதுக்கீடு இடங்களில் நீட் தேர்வு மூலமாக மாணவர் சேர்க்கை நடத்தப்பட்டு வருது. சரிங்களா? இதனால இதுக்கான தேர்வுக்கான காலிப்படி கல்வியாண்டில், அதாவது 2025 மற்றும் 26க்கான கல்வியாண்டில் வந்து தேர்வுக்கான இது வந்து சிலபஸ் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. நீட் தேர்வில் கேட்கப்படும் 180 வினாக்களுக்கு தலா 4 மதிப்பெண்கள் வீதம் மொத்தமாக 720 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன. இதில் தாவரவியல் மற்றும் விலங்கியல் உள்ளடக்கிய உயிரியல் பாடத்திட்டத்தில் 360 மதிப்பெண்களும், அதாவது இயற்பியல் மற்றும் வேதியியலில் வந்து 180 மதிப்பெண்களும் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் நீட் தேர்வுக்கான பாடத்திட்டத்தை வந்து நம்மளுடைய www.nmc.org.in அப்படிங்கிற இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து போய் பார்த்துக்கலாம். அதாவது சீனா கட்டப்பட புதிய அணையால் இந்தியாவுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே கட்டப்பட உள்ள உலகின் மிகப்பெரிய அணையான இந்தியாவுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி சீனா தெரிவிச்சிருக்கு. இந்திய எல்லையொட்டி இருக்கக்கூடிய இதில் 1 ட்ரில்லியன் யுவானில் வந்து உலகில் மிகப்பெரிய அணையை வந்து கட்டுறதுக்கு சீனா முடிவு பண்ணியிருக்கு. இமயமலை பகுதியில் உள்ளக்கூடிய மிகப்பெரிய பள்ளத்தாக்கில் வளைத்து அருணாச்சல பிரதேசத்துக்கும் பின்னர் வங்கதேசத்துக்கும் பிரம்மபுத்திரா நதி பாயுது. இதுக்கு இடையில தான் வந்து இவங்க அணை கட்ட போகிறாங்க. இந்த அணை கட்டுறதுனால என்ன ஆயிரும் அப்படின்னா நமக்கு தண்ணி கிடைக்காம போயிடும். இன்னொன்று வந்து அதிகமான நீர் வந்துச்சு அப்படின்னா அணையிலேருந்து வெள்ளம் திறக்கப்படும் போது இந்த ஏரியா எல்லாமே வெள்ளத்தால் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இந்திய அரசு முன்னெடுச்சிருக்கு. ஆனால் வந்து இவங்க இந்த ஆய்வு எல்லாம் பல ஆண்டுகள் வந்து நாங்கள் மேற்கொண்டோம், ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வந்து ஏற்படாது, இந்தியாவுக்கும் வங்காளதேசத்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் தான் வந்து நாங்கள் வந்து அணை கட்ட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது எவ்வளோ தூரம் சாத்தியம் அப்படின்னு சொல்லி தெரில. Thank you. அதாவது கடந்த 1882 20,000 இருந்த மகா கும்பமேளாவோட செலவு இப்போ 7,500 கோடியாக வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது 1882 நடைபெற்ற விழாவில் வந்து பல பேர் கலந்துக்கிட்டாங்க. 20,000 தான் செலவாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி என்ற 4 நதிகளும் கரையோரங்களில் தான் வந்து இந்த புனித தலங்கள் இருக்குது. இங்கே தான் வந்து இந்த கும்பமேளாங்கிறது நடக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கூடிய பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகளில் சங்கமிக்கும் இடத்தில் கும்பமேளாவில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு புனித நீராடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரலாற்று ஆவண தொகுப்பாகவும் ஆய்வகத்தில் அதில் பல தகவல்களும் உள்ளன. 1882 நடைபெற்ற மகா கும்பமேளாவில் 8 லட்சம் பக்தர்கள் வந்து மௌலி அமாவாசை நாளில் புனித நீராடி இருக்காங்க. ஆனால் இப்போ அப்போதைய மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னா 22.5 கோடியாக தான் இருந்திருக்கு. இப்போ அப்படி கிடையாது இல்லையா? இப்போ நம்ம 141 கோடியை நெருங்கிட்டோம். இதுக்கான செலவு வந்து அதிகமும் ஆயிருக்கு. சரிங்களா? ரூபாய் 7500 கோடிக்கு நம்ம இப்போ செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 1942 அப்போதைய கும்பமேளா நடந்தப்ப யார் வைஸ்ராயா இருந்தது யார் அப்படின்னா வைஸ்ராய் மற்றும் கவர்னர் ஜெனரல் லார்ட் லின்லித்கோ அவரும் மதன் மோகன் மாளவியா இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த மகா கும்பமேளால வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வு. சூரியனை மிக நெருக்கத்தில் கடந்து நாசாவின் விண்கலம் சாதனை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சூரியனை இதுவரை இல்லாத மிக நெருக்கமான இடத்துல வந்து நம்ம நாசாவோட விண்கலம், அமெரிக்காவோட நாசா விண்கலம் வந்து போயிருக்கு அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே பார்த்தோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெள்ளி கிரகத்தின் சுற்றுப்பாதையை பயன்படுத்தி சூரியனை சுற்றி வந்த 7 ஆண்டுகள் ஆய்வு செய்வதற்காக பார்க்கர் விண்கலம் கடந்த 2018ஆம் ஆண்டு வந்து ஏவப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடந்த வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணியில அந்த விண்கலம் சூரியனை இதுவரை இல்லாத மிக நெருக்கமான தொலைவில் வந்து போய் சந்திச்சிருக்கு. அதாவது 38 லட்சம் கிலோமீட்டர் அளவுக்கு தான் போய் சந்திச்சிருக்கு. சரிங்களா? இதுல அதோட ஃபேரன் ஹீட், அதாவது ஹீட் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 1800 டிகிரி செல்சியஸாக இருந்துச்சு. இதுக்கான இதுகிட்ட இருந்து தகவல் வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்க ஃபேரன் ஹீட் வேறு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறனால இப்போதைக்கு வந்து இதுகிட்ட இருந்து தகவல் எதுவுமே வாங்காமல் இருக்காங்க. ஒரு இதுக்கான அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இதுக்கு அந்த டயத்தில் இருந்த தகவல் எல்லாருமே வாங்க போகிறதா நாசா விஞ்ஞானிகள் வந்து சொல்லியிருக்காங்க. Thank you.